ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோல பொங்கலுக்கு குத்தாட்டம் போட்ட பெண்கள்ல இருந்து கயிறு இழுத்து கீழே விழுந்த ஆன்ட்டி வரைக்கும் இன்னைக்கான வீடியோ செம்ம ஃபன்னா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்கடா ஒரு குழந்தையோட வாய்ஸ் தான் கேக்குது, இன்னொரு குழந்தையோட வாய்ஸ் கேட்கலையேன்னு பார்த்தா ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ் அட்டாச் ஆயிருக்கு.
Hello mic by over over. உடனே டைனிங் ஹாலுக்கு வரவும். Over over.
நான் இங்கதான் இருக்கேன். Over over.
எங்க இருக்க? Over over.
உங்க புடனிக்கு பின்னாலதான் நிக்கிறேன். Over over.
உடனே
தனிமையில இருக்கிற நாய் முன்னாடி போய் இப்படி ஆடுனா அதுக்கு கோபம் வராம என்ன பண்ணும்?
சபரீகா சபரீகா தப்பா தெப்பீங்கா தப்பா எவடி அது? உன நானே இங்க பிரேக்கப் ஆயிட்டு ஃபீலிங் இருக்கிறேன். மௌன பார்த்த மாதிரி கேட்கலாம். ஒரு
உண்மையிலேயே அந்த பையன் ரொம்ப பாவங்க. கம்பியை விட்டா கீழே விழுந்துருவேன்னு சொல்லிட்டு கம்பியை பிடிச்சிட்டு இருக்கான். ஆனா இதுல கொடுமை என்னன்னா அவனோட ஃபேண்ட் கலண்டு வந்துருச்சு. அவனும் அதை சரி பண்றதுக்காக முயற்சி பண்றான். ஆனா அது முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
டேய் டேய் நிறுத்துடா நிறுத்துடா. ஐயோ டேய் வண்டி நிறுத்துடா. நான் ஏணியில தொங்கிக்கிட்டு இருக்கேன்டா.
உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர் உலகமே பாத்துக்கிட்டு இருக்கடா.
இந்த பொங்கலுக்கு நீங்க என்ன தரலான்னு இருக்கீங்க?
பொங்கலுக்கு காசு தரலன்னு யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. நாங்களே பிச்சை எடுத்துனுங்கிறோம். அரிசி பருப்பு கரும்புன்னு நிறைய பொருள் கொடுக்குறோம். அதெல்லாம் எங்களுக்கு எதுக்குன்னு கேக்குறீங்களா? எப்படியும் அடுத்த வருஷம் நாங்க ஜெயிக்க பொறுத்துல அப்புறம் எதுக்கு உங்களை காசு கொடுக்கணும்?
நம்மளோட பிரதமர் மோடியோட பொங்கல் வாழ்த்து கேட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலாவே இருக்கும்.
எங்க இத படி.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
அடே உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
நீங்க டிவியில ஒரு டைம் ஆச்சு இந்த ஆடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பல்பை வச்சு என்னமா ஆடு கொடுத்துருக்கானுங்கன்னு பாருங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஃபேஸ் வந்து டல்லா இருக்காமா. அந்த பல்பை வாங்கி போட்டதும் தமனா மாதிரி ஃபேஸ் ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சாமா.
बेटे, कल तुम्हें लड़के वाले देखने आ रहे हैं।
पर माँ, हाँ? मेरी त्वचा। दीदी, इंस्टेंट फेयरनेस चाहिए तो ये लो। ये
साधारण क्रीम असर दिखाए 5 दिनों में, पर बजाज CFL से पाइए बस 1 सेकंड में उजला गोरा रंग।
हमारे यहाँ ऐसा ही होता है.
தாத்தா பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காப்புல. அங்குள்ள அழகான கிழவிகளுக்கு வலை வீச போறாப்புல.
நல்லா பேரணி நல்லா திக்கா அடிச்சு விடல. பொங்கலுக்கு வீட்டுக்கு காவி இந்த ப்ளூ கலரும் வாங்கிட்டு வந்த பார்த்துக்கோ, அது மிச்சமாயிட்டு அதை திக்கா கலக்கி கொண்டு வந்துட்டேன். நல்லா அடிச்சு விடு. எங்க ஏரியா பார்ட்டிலாம் நீங்க என்னதான் பார்க்கணும், எப்படி பார்க்கணும்ல சொல்லு.
ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரிஞ்ச இடத்துல திடீர்னு பார்த்தா தண்ணிக்குள்ள இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு வராரு.
என்னடா அது அதிசயம்?
இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்றங்கிற பேர்ல அங்க கம்முன்னு வந்துட்டு இருந்தவரை கீழே தள்ளி விட்டது இல்லாம அவரை தூக்கி கூட விடாம திரும்பவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. கிஸ்ஸாஸ்ல பிராங்க் பண்ணி என்ன ஆச்சுன்னு பாருங்க.
Kiss or slap. Slap. Kiss or slap.
Slap.
It was at this moment.
அங்க இருந்த ஒரு பிஸ்கெட்டை தூக்கி நாய்க்கு போட்டா அதை இந்த நாய் எடுத்து தின்றுச்சு.
சோறு திங்கிறியா இல்ல திங்கிற பேப்பவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
தூக்கி போட்டு பிடிக்கிறதெல்லாம் ஓகே, அதை எங்க பிடிக்கணும்னு விதிமுறை இருக்குல்ல. இந்த வீடியோவில் வர வாலிபாலை பார்த்தவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணணும்.
என்னடா சிலைக்கு முன்னால சிலமா நின்னுக்கிட்டு?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
பொருள் அந்த மாதிரி வருமா? Mind blowing. வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒத்து வருமா? வரத்து.
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நம்ம சேனல் பார்க்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைபே பண்றதில்ல. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஏன்டா அது கொஞ்சம் வழியை விட்டுட்டு பூ கட்டி விடலாம்ல.
கொஞ்சம் வழி விடுங்க. நடு ரோட்ல நீங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் என்னால பார்க்க முடியல சார். ஆல்ரெடி எனக்கு பொண்ணு கிடைக்கல, வயசு வேற 30 தாண்டி 35 ஆக போகுது. மனசு ரொம்ப நோந்து போயிருங்க. அதனால நான் போனதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நீங்க வைங்க.
பையன் தண்ணியை பார்த்ததும் ஆர்வமா போய் மூஞ்ச கழுவிட்டு வாயை கொப்பளிச்சிட்டான். ஆனா கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது அங்க ஒருத்தன் காலை கடனை கழுவிட்டு இருக்கான்னு.
இப்படி ஒரு தற்காப்பு கலை பயிற்சி மையம் இருந்தா நம்ம பசங்க பூராமே அங்கதான் இருப்பானுங்க.
बहुत अच्छी डाइट ली हुई है, देखते हैं भाई अब। चलो पोजीशन, हाँ रेडी गो करते ही ठीक है एक्शन में आ जाना। Ready go.
Madam நான் வரேன் மேடம். மேடம் நான் வரேன் மேடம். மேடம் நான் வரேன் மேடம்.
எல்லாரும் கிளாஸுக்கு போங்க.
கோலத்தை போட சொன்னா ஜாக்கி சான்ல வர கேரக்டர் போட்டு வச்சிருக்கானுங்க.
விகடனாக எப்பா ஜக்கி சான்ல வர விகடநாகன்பா.
நிழலுடைய சக்திக்கு முன்னாடி உன் சக்தி எடுபடாது.
விகடநாகன்பா.
நான் தான் அப்பவே சொன்னேன் சார்.
மாட்டு பொங்கலுக்கு கோலம் போட போற லேடிஸ் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு மாடு வரைய வரலன்னா விட்டுருங்க. அதுக்காக ஏன் எங்களை இப்படி பண்றீங்க? எனக்கே என்ன பார்த்தா பயமா இருக்கு. ஹாப்பி மாட்டு பொங்கல்.
பொங்கலுக்கு கெத்தா வண்டியில வரலாம்னு நினைச்சிருப்பான் போல. ஆனா அங்க என்ன ஆச்சுன்னு பாருங்க.
எடுக்கிறேன், அப்படியே வாங்க.
எடு, அப்படியே எடு, ரீல்ஸ் எடு. கண்ணு சவக்கணும், கல்லு துடிக்கணும், ருத்தியும் இருக்கணும், ராது பிடிக்கணும், நாடி நரம்பு. என்னாச்சு? அவுந்துருச்சுடா. காமெடி வீடியோ ஆக்கிட்டியடா புறம்போக்கு. அப்லோட் ஆயிடுச்சா? அப்லோட் ஆயிடுச்சா? டெலீட் பண்றா, டெலீட் பண்றா.
அதே மாதிரி பொங்கலுக்காக இங்க கயிறு இழுக்கிற போட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க. இவங்க இழுத்து இழுல அந்த கயிறே கட்டாகி எப்படி விழுகுறாங்கன்னு பாருங்க.
என்ன கிளவி சத்தம் கேக்குது? போச்சா?
நம்ம அண்ணாமலை அவரும் கயிறு இழுக்கிற போட்டியில கலந்துக்கிட்டு கயிறையும் இழுத்தாரு. ஆனா கடைசியா என்ன ஆச்சுன்னு பாருங்க. இங்க ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா சோப்பு விற்கிறதுக்காக போயிருக்கு. இந்த சோப்புல துணி துவைச்சிங்கன்னா அழுக்கெல்லாம் போய் துணி பல பல ஆயின்னு சொல்லியிருக்கு. உடனே இதை வாங்கிக்கிறேன் டெமோ காட்டுங்கன்னு சொல்லி என்ன பண்றாருன்னு பாருங்க.
என்னது இது?
சார் டிட்டர்ஜென்ட் சோப்பு சார். இந்த சோப்பு போட்டிங்கன்னா உங்க துணி பல பலன்னு ஆயிரும் சார். கடையில வந்து 10 ரூபா, நம்ம கிட்ட 8 ரூபா தான் சார்.
ஓகே வாங்கிக்கிறேன். டெமோ காட்டுறீங்களா?
Okay sir.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பொங்கல் அதுமா பலூன் உடைக்கிற போட்டி ஒன்று வச்சிருக்காங்க. அதுவும் வாயால ஊதி உடைக்கிற போட்டி இல்ல. அதை எப்படி உடைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
ஏய், என்ன?
சாப்பிடுங்க சார். எந்திரிப்பா எந்திரிப்பா. அந்த அறிவில்லைங்க. சரவணா, அந்த ஆட்டோ கண்ணாடியோட.
எது கண்ணாடி உடைக்க?
ஐயோ தம்பி ரொம்ப பரவாயில்ல தானே தம்பி. நெட்வொர்க்லாம் இருக்கு, சிக்னலும் இருக்கு, டேட்டாவும் இருக்கு. <laughs> உன் ஆர்வம் புரியுது. வீடியோ அவ்வளவுதான். உன் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணிட்டு நீ போ. பாய்.
இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.